Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பண்பு தொகைனா என்னென்னு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறம், வடிவம், சுவை, அளவு இந்த நான்கையுமே பண்பு தொகை உணர்த்தும். இப்போ இது ஒவ்வொன்றுக்கும் நம்ம எடுத்துக்காட்டு பார்த்துடலாம். நிறத்தை குறிக்கும் பண்பு பெயர் சொற்கள் பார்த்தீங்கன்னா வெண்மை, கருமை, பசுமை, செம்மை இதெல்லாம். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டில் வெண்கரடி அப்படின்னு இருக்குது. அதை நம்ம பிரித்தோம் அப்படின்னா, அதாவது பிரித்து எழுதுகிறப்போ வெண்மை கூட்டல் கரடி அப்படின்னு தானே எழுதுவோம். அப்போது வெண்மை அப்படிங்கிறது இங்கே நிறத்தை குறிக்குது. சரிங்களா? இரண்டாவது வடிவம். வடிவத்தை குறிக்கும் சொற்கள் வட்டம், சதுரம் இந்த மாதிரி. சரிங்களா? எடுத்துக்காட்டு வட்டக்கோடு. அப்போ அதை நம்ம பிரிக்கிறப்போ வட்டமான கோடு அப்படின்னு பிரிப்போம் இல்லையா? அப்போது வட்டம் அப்படிங்கிறது வடிவத்தை குறிக்கும் சொல். மூன்றாவது சுவை. சுவையை குறிக்கும் சொற்கள் இனிப்பு, கசப்பு இந்த மாதிரி. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா புளிச்சோறு. அப்போ அதை நம்ம பிரிக்கிறப்போ புளிக்கும் சோறு அப்படின்னு பிரிப்போம் இல்லையா? அப்போ புளி அப்படிங்கிறது வந்துட்டு சுவையை குறிக்கும் சொல். நான்காவது அளவு. அளவு அப்படிங்கிறது எண்ணிக்கையை குறிக்குது. சரிங்களா? அதாவது 1, 2, 3 இந்த மாதிரி. எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா மூவேந்தர். அதை பிரிக்கிறப்போ 3 கூட்டல் வேந்தர் அப்படின்னு பிரிப்போம் இல்லையா? அப்போது 3 அப்படிங்கிறது எண்ணிக்கையை குறிக்குது. அடுத்து பண்புத்தொகை சொற்களை பிரிக்கிறப்போ நிலைமொழியின் ஈறு, அதாவது நிலைமொழியின் இறுதி எழுத்து மை என்னும் விகுதியை பெற்றிருக்கும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்த்துடலாம். எடுத்துக்காட்டு பாருங்க. சொல்ல பிரிக்கிறப்போ, அதாவது செந்தமிழ் அப்படின்னு இருக்கு, அந்த சொல்லை நம்ம பிரிக்கிறோம். செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கிறோம் இல்லையா? செம்மை அப்படிங்கிறது நிலைமொழி, தமிழ் அப்படிங்கிறது வருமொழி. நிலைமொழியான இறுதி எழுத்து, நிலைமொழி அப்படிங்கிறது செம்மை, நிலைமொழியின் இறுதி எழுத்து, இறுதி எழுத்துன்னு சொல்லலாம், ஈறுன்னு சொல்லலாம். இறுதி எழுத்து மை அப்படிங்கிற விகுதியை பெற்றிருக்கும். அதாவது மை அப்படிங்கிற எழுத்தை கொண்டு முடிந்தால் அதை வந்து நம்ம பண்புத்தொகை சொற்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு எடுத்துக்காட்டு நெடுந்தேர் பாருங்க. நெடுமை கூட்டல் தேர். அப்போது அந்த நிலைமொழியின் இறுதி எழுத்து மை அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடியுது. அதை நம்ம வந்துட்டு பண்பு தொகை சொற்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம்.
அடுத்து இரு சொற்களுக்கு இடையில் ஆகிய என்னும் பண்புரு மறைந்து வரும். அந்த மாதிரி மறைந்து வந்தாலும் நம்ம அதை panbu thogai சொல் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்துடலாம். எடுத்துக்காட்டு பாருங்க. செங்காந்தல், செம்மையாகிய காந்தல். அப்போது இந்த இரண்டு சொற்களுக்கு இடையில ஆகிய அப்படிங்கிற பண்புரு மறைந்து வருது. இன்சுவை, இனிமையாகிய சுவை. ஆகிய அப்படிங்கிற பண்புரு மறைந்து வந்தாலும் அதை நம்ம panbu thogai சொல் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போது panbu thogai அப்படிங்கிறது பண்பு பெயரை சேர்ந்து வரும் பெயர் சொல் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பண்பு தொகையில் என்னென்ன பார்த்துருக்கோம்? நிறம், சுவை, அளவு, வடிவம். இந்த நான்குலேருந்து ஏதாவது ஒரு சொல்லாக நம்மளுக்கு வந்துட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா இரு சொல்லுக்கு இடையில ஆகிய அப்படிங்கிற பண்புரு மறைந்து வந்துச்சு அப்படின்னாலும் அதை நம்ம வந்துட்டு panbu thogai சொல் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சொல்லை பிரிக்கிறப்போ நிலைமொழியின் இறுதி எழுத்து மை அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடிஞ்சாலும் அதை நம்ம வந்துட்டு panbu thogai அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம panbu thogai அப்படின்னா என்னென்னு பார்த்துருக்கோம் இல்லையா? இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.